Audio Jungle. Audio Jungle.
இருங்க இருங்க இருங்க.
அது வந்து சமூக அந்தஸ்து எல்லாம் சேர்ந்தது தான். சமூக பின்னணி அல்லது பொருளாதாரம் இரண்டும் சேர்ந்து, வெறும் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கிடையாது நிச்சயமா. அப்ப எந்த மாற்றத்தையும் உருவாக்க போது சமூகத்துல இன்னைக்கு வேறுபாடுகள் இருக்கு, இன்னைக்கும் வந்து மனிதர்களை நம்ம பிரிச்சு தான் பார்க்கிறோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். நான் பர்சனலா நினைக்கிறது மோஸ்ட் சப்ரஸ்டு கம்யூனிட்டி உலகத்திலே யார் தெரியுமா?
இல்லை இல்லை, ஒரே நிமிஷம். போதும் போதும்.
பெண்கள் தான். அவங்களுக்கான இன்னும் அதிகமான விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அப்ப அது வந்து நம்ம வந்து இடஒதுக்கீட்டை மீண்டும் அதை பத்தின பார்வை, அதை பத்தின விவாதம் இன்னும் நினைக்கிறது நல்லதுதான். ஆனா இன்னும் நிச்சயமா அதுக்கான நேரம் வரல. கிரீமி லேயர்லாம் வந்து ரொம்ப அபத்தமா போய் முடியும். இன்னும் நாம போக வேண்டிய தூரம் அதிகமா இருக்கு சமூக நீதி பயணத்துல. நிச்சயமா ரிவிஷனுக்கு போவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு அது பண்ண முடியுமான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். தமிழ்நாட்டில் மட்டும்தான் 69% ரிசர்வேஷனை வந்து இன்னைக்கு வந்து இடஒதுக்கீடுங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு.
முடிஞ்சு
அது தொடர்ச்சியா நம்ம வச்சுட்டு இருக்கோம். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் சேலஞ்ச் பண்ணாலும் வச்சுட்டே இருக்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய ஆட்சிகள், இங்க இருக்கக்கூடிய கட்சிகள், பெரும்பாலான கட்சிகள் அதுல ஒத்த கருத்துல இருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து நாம இந்த இடத்தை நோக்கி நகர்ந்ததுக்கு முக்கியமான ஒரு காரணம். இன்னைக்கு மற்ற மாநிலங்கள் பீகாரோ அல்லது யூபி எதை வேணா எடுத்துக்கோங்க, எல்லாவற்றையும் விட நாம போய் நிக்கிறதுல காரணம் வந்து இன்னும் போதாம இருக்கு.
ஒரே நிமிஷம், முடிஞ்சு. ஒரே கொஸ்டின்.
நான் மறுக்கல, தமிழ்நாடு எல்லாத்துலயும் ஆக சிறந்தா வந்துருச்சா, நம்ம வந்து உயரங்கள்லாம் தொட்டுட்டோமா? நிச்சயமா இல்லை, போதாம இருக்கு. ஆனால் மற்ற எல்லா இடங்களையும் விட கூடுதலான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். கடந்த 20-30 ஆண்டுகள்ல கல்வியில நாம் அடைந்திருக்கிற உயரம் ரொம்ப முக்கியமானது. ஆனா இன்னும் ரிசர்ச் வேணும், இன்னும் பரந்துபட்ட இடத்துக்கு போகணும், அதெல்லாம் இருக்கு. அது வரைக்கும் நிச்சயமா இது தேவை. அதனால.